வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடத்தப்பட்ட அனுர தரப்பின் அரசியல்வாதிகள் மீட்பு. வெலிகம பிரதேச சபை தவிசாளர் தெரிவுக்கு முன்னதாக பரபரப்பு சம்பவம். சிறை வாழ்க்கைக்கு எனது குடும்பம் அஞ்சவில்லை. கெஹலிய விரைவில் கைதாகவுள்ள ராஜித. நிறைய பணம் சம்பாதிக்கலாம், இலங்கையர்களிடம் அவசர கோரிக்கை. காருக்குள் 25 லட்சம் ரூபாய் பணம். மர்மமாக உயிரிழந்த தொழிலதிபர் மரணத்தில் திடீர் திருப்பம். ஈரானுக்கு $30 பில்லியன் நிதியுதவி உள்ளிட்ட பல சலுகைகள் அமெரிக்காவின் முக்கிய அறிவிப்பு. கமனேயை கொலை செய்வதே எமது திட்டமாக இருந்தது, இஸ்ரேல் அமைச்சர் பரபரப்பு தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு செய்யப்படும் வாக்கெடுப்பு வெள்ளிக்கிழமை நடைபெறவிருந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் 2 உறுப்பினர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போன நிலையில் வெள்ளிக்கிழமை மாலை அவர்கள் இருவரும் காலி உணவட்டுன கடற்கரையில் இருந்த போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு செய்யப்படும் வாக்கெடுப்பு வெள்ளிக்கிழமை காலை நடைபெறவிருந்த நிலையில் இந்த இரு உறுப்பினர்களும் கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த உறுப்பினர்கள் கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு ஏற்பட்ட அமைதியின்மை காரணமாக வெலிகம பிரதேச சபையின் முதல் கூட்டத்தின் நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்பட்டன.
පාතාලට ගියපු වැලිගම පොලිසිය. ගේන්නේ නෑ පාරවල් වල ඉන්න මිනිස්සු උස්සනෝනේ. ගේන්නේ නෑ මිනිස්සු උස්සනවා.
ආණ්ඩුව නම් ඔබතුමාලගේ ජනාධිපති නම් මේ
යුනිෆෝම් එකට ගරු කරන්න පුළුවන් පගාව ගන්න නැති මිනිස්සු.
இந்த பிரதேச சபையில் தேர்தல் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி 22 உறுப்பினர்களையும் ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட ஏனைய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் மொத்தமாக 22 உறுப்பினர்களையும் பெற்றிருந்தன. இதன்படி பிரதேச சபையின் தவிசாளரை தெரிவு செய்வதற்காக தென் மாகாண உள்ளூராட்சி ஆணையாளரின் தலைமையில் காலை 9:30 மணியளவில் சபை நடவடிக்கைகள் ஆரம்பமாகின. ஆனால் அந்த நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு ஆண் உறுப்பினரும் பெண் உறுப்பினரும் சபைக்கு வருகை தரவில்லை. அவர்கள் இருவரும் கடத்தப்பட்டதாக அவர்களது கட்சியின் ஏனைய பிரதிநிதிகள் சபைக்கு அறிவித்திருந்தனர். இதன் காரணமாக அவர்கள் வருகை தரும் வரை சபை நடவடிக்கைகளை இடைநிறுத்துமாறு உள்ளூராட்சி ஆணையாளரிடம் அவர்கள் கோரியிருந்தனர். ஆனால் உள்ளூராட்சி ஆணையாளர் அப்போது சபையில் தேவையான உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருப்பதால் நடவடிக்கைகளை இடைநிறுத்த முடியாது என தெரிவித்தார். இந்த சூழ்நிலையில் சபை நடவடிக்கைகளை 30 நிமிடங்களுக்கு ஒத்திவைக்க உள்ளூராட்சி ஆணையாளர் முயற்சித்த போது சபை வளாகத்திற்கு வருகை தந்திருந்த தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் சிலர் சபை மண்டபத்திற்குள் நுழைந்து தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
இந்த அமைதியின்மை காரணமாக சபை நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியவில்லை. இதனால் அடுத்த 30 நாட்களுக்குள் மீண்டும் சபை கூடுவதற்கு எதிர்பார்த்து தென் மாகாண உள்ளூராட்சி ஆணையாளரால் சபை ஒத்திவைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் அஜித் பிரியந்தவும் கமனி மாலா அல்விசும் இவ்வாறு கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் நிலையில் வெள்ளிக்கிழமை மாலை அவர்கள் இருவரும் காலி உணவட்டுன கடற்கரையில் இருந்தபோது கண்டுபிடிக்கப்பட்டனர். என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைக்க இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என்று முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல குற்றம் சுமத்தியுள்ளார். கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் 5 பேருக்கு எதிராக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழு நேற்று முன்தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி, 3 மகள்கள் மற்றும் ஒரு மருமகன் மீது லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழு 43 குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட கெஹலிய ரம்புக்வெல்ல, இந்த அரசு என் மீதும் என் குடும்பம் மீதும் ஆதாரம் இல்லாத போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றது. என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைத்து வாழ்நாள் முழுவதும் துன்புறுத்த இந்த அரசு முயற்சிக்கின்றது. சிறை வாழ்க்கைக்கு நாம் அஞ்சவில்லை. உண்மை ஒரு நாள் வெளிவரும். நீதி தேவதை எம்மை காப்பாற்றுவாள் என கூறியுள்ளார். இதே நேரம் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்படலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளன. ஊழல் மோசடி குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கொன்றை அடிப்படையாக கொண்டே அவர் கைது செய்யப்படவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள மீன்பிடி கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் உபாலி லியனகே நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்ட பின்னர் இது தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி எதிர்வரும் நாட்களில் ராஜித சேனாரத்ன கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி ஷிராந்தி ராஜபக்ஷவின் சகோதரரும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் தலைவருமான நிஷாந்த் விக்ரமசிங்க வெள்ளிக்கிழமை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சமூக ஊடக தளங்களில் வீட்டிலிருந்து வேலை செய்வதன் மூலம் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என்று விளம்பரம் செய்து மக்களை ஏமாற்றும் செயற்பாடுகள் வேகமாக அதிகரித்து வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. திணைக்களத்தால் நடத்தப்பட்ட சமீபத்திய விசாரணைகளில் Facebook, WhatsApp, Telegram, Skype மற்றும் WeChat போன்ற சமூக ஊடக தளங்கள் மூலம் குடிமக்கள் இந்த குற்றங்களுக்கு அதிகளவில் பலியாகி வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் இதுபோன்ற மோசடிகளை செய்வதற்கு இரண்டு முக்கிய முறைகளை பயன்படுத்துவதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. முதல் முறை, குறித்த சமூக ஊடக தளங்களில் வீட்டிலிருந்து வேலை செய்வதன் மூலம் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என்று விளம்பரம் செய்து பின்னர் ஒரு தொழிலில் முதலீடு செய்ய மக்களை அழைப்பது. முதல் கட்டமாக குற்றவாளிகள் இந்த முதலீட்டிற்கு ஒரு சிறிய தொகையை டெபாசிட் செய்ய சொல்கிறார்கள். பின்னர் அந்த சிறிய தொகைக்கு ஈடாக முதலீடு செய்யப்பட்ட தொகையுடன் ஒரு சாதாரண தொகையை சேர்க்க சொல்கிறார்கள். இது போன்ற பல படிகளில் முதலீட்டாளர் அதிகரிக்கும் வருமானத்தை பெறுகிறார். அங்கு அவர்கள் இந்த நபர்களின் நம்பிக்கையை பெற வேலை செய்கிறார்கள். மேலும் அதிக முதலீட்டு வாய்ப்புகள் இருப்பதாக கூறி அதிக அளவில் பணத்தை முதலீடு செய்ய அறிவுறுத்துகிறார்கள். இந்த வழியில் உள்ளூர் வங்கிகளில் உள்ள கணக்குகளில் பணம் டெபாசிட் செய்யப்படுகிறது. அதன்படி பல சந்தர்ப்பங்களில் அதிக அளவு பணம் டெபாசிட் செய்யப்பட்டாலும் முதலீட்டாளர்களுக்கு நன்மைகள் வழங்கப்படுவதில்லை. இந்த முதலீட்டாளர்கள் சலுகைகளை திருப்பி தராதது தொடர்பாக சமூக ஊடகங்களில் குற்றவாளிகளால் துன்புறுத்தப்படும் போது சலுகைகளை பெற விரும்பினால் பாதுகாப்பு வரிகள் மற்றும் சுங்க கட்டணம் போன்ற கட்டணங்களை செலுத்த வேண்டும் என்றும், அதற்காக அவர்கள் கூடுதல் பணம் செலவிட்டால் சலுகைகளை வழங்க முடியும் என்றும் குற்றவாளிகள் அவர்களிடம் தெரிவிக்கின்றனர். அதன்படி அதிக பணத்தை முதலீடு செய்ய அவர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாவது முறை, இந்த சமூக ஊடக வலை பின்னல்களில் வீட்டிலிருந்து வேலை செய்வதன் மூலம் மக்கள் அதிக அளவு பணம் சம்பாதிக்க முடியும் என்று விளம்பரப்படுத்துவதும், அதில் சேருபவர்களின் கணக்கு எண்களை பெறுவதும், அந்த கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ள பணத்தை சமூக ஊடக வலை பின்னல்கள் மூலம் குற்றவாளிகளால் அறிவிக்கப்பட்ட கணக்குகளுக்கு மாற்றுவதும் ஆகும். இதன் பலனாக கணக்கில் டெபாசிட் செய்யப்படும் பணத்திலிருந்து கணக்கு உரிமையாளர்களுக்கு ஒரு கமிஷன் வழங்கப்படுகிறது. இந்த முறையின் மூலம் மேலே விவரிக்கப்பட்ட முதல் முறை மூலம் டெபாசிட் செய்யப்பட்ட பணம் அதிக எண்ணிக்கையிலான கணக்குகளை பயன்படுத்தி ஏனைய கணக்குகளுக்கு செலுத்தப்படுவதை விசாரணை அதிகாரிகள் கவனித்துள்ளனர். அதன்படி இதனால் பாதிக்கப்படுபவர்கள் அறியாமலேயே நிதி மோசடி, பண மோசடி மற்றும் ஒரு குற்றத்திற்கு உதவுதல் மற்றும் ஊக்குவித்தல் போன்றவற்றுக்கு பலியாவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மேலும் விசாரணைகளில் இந்த குற்றங்களை செய்யும் குற்றவாளிகள் இந்த நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி நவீன தொழில்நுட்பத்தையும் இணையத்தையும் பயன்படுத்துகின்றனர் என்பது தெரிய வந்துள்ளது. Facebook, WhatsApp, Telegram, Skype மற்றும் WeChat போன்ற சமூக ஊடக வலையமைப்புகள் மூலம் செய்யப்படும் குற்றங்கள் குறித்த தகவல்களை புலனாய்வாளர்களால் உடனடியாக பெற முடியாததால் இந்த குற்றவாளிகள் குற்றங்களை செய்து சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்து வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது. எனவே இது போன்ற குற்றங்களை தடுக்க இலங்கை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது ஒரு முக்கிய தேவை என்பதை விசாரணை அதிகாரிகள் அடையாளம் கண்டுள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குருநாகல் பிரதேசத்தை சேர்ந்த பிரபல வர்த்தகர் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் 8 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன. குறித்த வர்த்தகரின் சடலம் நேற்று மகவ தியதம்பையில் உள்ள காட்டுப்பகுதியில் எரிந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. இதேவேளை அவர் இறப்பதற்கு சற்று முன்பு தங்க ஆபரணங்களை அடகு வைத்து பெறப்பட்டதாக கூறப்படும் சுமார் 25 லட்சம் ரூபாவை போலீசார் அவருடைய காரில் கண்டுபிடித்துள்ளனர். இந்த பெருந்தொகை பணம் எந்த நோக்கத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது மற்றும் அது கொலையுடன் தொடர்புடையதா என்பது குறித்து புலனாய்வாளர்கள் கவனம் செலுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உயிரிழந்த வர்த்தகரின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான பகுப்பாய்வு அறிக்கையை பெற்றுக்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குருநாகல் தொரட்டியாவு போலீஸ் பிரிவில் வசிக்கும் குறித்த தொழிலதிபர் முடிவெட்ட போவதாக கூறி ஜீப்பில் வீட்டை விட்டு சென்றதாக குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மாலை வரை அவர் வீடு திரும்பாத நிலையில் அவரது கையடக்க தொலைபேசியும் இயங்காமல் போயுள்ளது. இதனால் அவரது மனைவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்நிலையில் கட்டம்புவ பகுதியில் கால்நடைகளை பார்க்க சென்ற ஒருவர் ஜீப்பில் ஒருவர் எரிந்த நிலையில் உயிரிழந்துள்ளதை அவதானித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். அதற்கமைய போலீசாரின் விசாரணையில் காணாமல் போன தொழிலதிபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்ய வாய்ப்பு. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், மன்னார், அனுராதபுரம் மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஈரானுக்கு $30 பில்லியன் நிதி உதவி உள்ளிட்ட பல சலுகைகள் அமெரிக்காவின் முக்கிய அறிவிப்பு. யுரேனியம் செறிவூட்டுவதை ஈரான் நிறுத்தினால் அணு மின்சக்தி திட்டத்தில் $30 பில்லியன் முதலீடு, தடைகள் நீக்கம், வெளிநாட்டு வங்கிகளில் முடக்கப்பட்ட பணம் விடுவிப்பு உட்பட பல சலுகைகளை வழங்க அமெரிக்கா முன்வந்துள்ளது. மின்சார உற்பத்திக்கு மாத்திரமே அணுசக்தியை பயன்படுத்துவோம் என கூறி வந்த ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க யுரேனியம் செறிவூட்டும் பணியை தொடங்கியது. இதை தடுத்து நிறுத்துவதற்காக ஈரான் அணு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என அமெரிக்கா வலியுறுத்தி வந்தது. இது தொடர்பாக அமெரிக்கா ஈரான் இடையே 5 கட்ட பேச்சுவார்த்தைகள் ஓமானில் நடந்து வந்தன. 6வது கட்ட பேச்சுவார்த்தை நடப்பதற்கு முன்பாக ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியது. ஈரான் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டன. ஈரான் இஸ்ரேல் இடையே போர் தீவிரம் அடைந்ததால் அமெரிக்கா ஈரான் அணுசக்தி தளங்கள் மீது சக்தி வாய்ந்த குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியது. தற்போது ஈரான் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஈரானை மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்க அமெரிக்கா தீவிரம் காட்டுகிறது. யுரேனியம் செறிவூட்டலை ஈரான் முற்றிலும் கைவிட்டால் அணு மின்சக்தி உற்பத்தி திட்டத்தில் $30 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு, ஈரான் மீதான தடைகள் நீக்கப்படும், வெளிநாட்டு வங்கிகளில் முடக்கப்பட்ட ஈரான் பணம் $6 பில்லியன் விடுவிக்கப்படும். அமெரிக்கா குண்டு வீசி அளித்த ஃபோர்டோ யுரேனியம் செறிவூட்டல் மையம் அணு மின்சக்தி நிலையமாக மாற்றப்படும் என ஏராளமான சலுகைகளை வழங்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் முன்வந்துள்ளது. இது தொடர்பாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கான அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் கூறுகையில், ஈரானுடன் விரிவான அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்ள முயற்சி மேற்கொண்டு வருகிறோம். யுரேனியம் செறிவூட்டலை ஈரான் கைவிட்டு அணு மின்சக்தி திட்டத்தில் மாத்திரம் கவனம் செலுத்த வேண்டும். இது தொடர்பான பேச்சுவார்த்தை அடுத்த வாரம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன என தெரிவித்தார். இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தத்தில் முக்கிய பங்காற்றிய கட்டார் அமெரிக்கா ஈரான் இடையேயான பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து முக்கிய பங்காற்றும் என கூறப்படுகிறது.
ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி கமனேயை கொலை செய்யும் திட்டம் இருந்தது என்று இஸ்ரேல் பாதுகாப்பு துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையே 12 நாட்கள் தீவிர போர் நடைபெற்று முடிந்துள்ளது. இது குறித்து இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் நேற்று ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கையில்,
ונוודא שכל מרחב הביטחון בדרום סוריה מפורז ונקי מנשק ומאיומים, ונגן גם על שלומם של הדרוזים במרחב.
அணு ஆயுதங்களை ஈரான் தயாரிப்பதை தடுக்க கடந்த 13ஆம் திகதி அந்த நாட்டின் மீது தாக்குதல் தொடுத்தோம். 12 நாட்கள் நீடித்த போரில் எங்களது லட்சியங்களை அடைந்து விட்டோம். இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் ஈரான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்த தயங்க மாட்டோம். தற்போது நடத்தப்பட்ட தாக்குதலை விட 100 மடங்கு அதிகமாக தாக்குதல் நடத்துவோம். ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி கமனாய் நவீன கால ஹிட்லராக செயல்படுகிறார். போரின் போது அவரை மிக தீவிரமாக தேடினோம். அவரை கொல்லும் திட்டம் இருந்தது. இதற்கு அமெரிக்காவின் அனுமதி அவசியமில்லை. ஆனால் அவர் பூமிக்கு அடியில் பாதாள அறையில் ஒளிந்து கொண்டார். இதன் காரணமாக இஸ்ரேல் இராணுவத்திடம் அவர் சிக்கவில்லை. கமனாய் தொடர்ந்து பாதாள அறையில் பதுங்கி இருந்தால் அவருக்கு நல்லது. ஈரானின் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கிருக்கிறது என்பது தெரியவில்லை. எனினும் இனிமேல் ஈரானால் யுரேனியத்தை செறிவூட்ட முடியாது. அந்த நாட்டின் அணுசக்தி தளங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டுவிட்டன என அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்தார். இதே நேரம் 1970ஆம் ஆண்டில் அணு ஆயுத தடை சட்டத்தில் ஈரான் கையெழுத்திட்டது. இந்த சூழலில் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கூறும்போது, சர்வதேச அணுசக்தி முகமைக்கு இனிமேல் ஒத்துழைப்பு வழங்க மாட்டோம் என்று தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.